திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 50வது பாடல். 50வது பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தினந்தோறும் மௌன விரதத்தை கடைப்பிடிங்க. விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்கள். எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்றவங்க தினந்தோறும் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இதையெல்லாம் கேளுங்க. தேவாரம் திருவாசகம் நடுவில் வந்தாலும் கேளுங்க. இதை தான் கேட்கணும்னு இல்லை. முருகப்பெருமானை நீங்கள் நினச்சி எதை கேட்டாலும் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். உங்களுக்கு மனமுருகி நிற்க வேண்டியது ஒன்று தான் பாக்கி. அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாரு? பெருமாளை கூப்பிட்றாரு, மகாலட்சுமியை கூப்பிட்றாரு, பிரம்மாவை கூப்பிட்றாரு, சரஸ்வதியை கூப்பிட்றாரு, அம்மாவை கூப்பிட்றாரு, அப்பாவை கூப்பிட்றாரு, அண்ணனை கூப்பிட்றாரு, 33 கோடி தேவர்களையும் கூப்பிட்றாரு. எல்லாரோடையும் வேலும் மயிலும் வள்ளி தெய்வ யானையோட மயிலேறி வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும், நீ ஆடணும் பாடணும் அப்படின்றார். அதனால் குடும்பத்தோடு கூப்பிட்டோம்னா கூடிய சீக்கிரம் வந்து நம்மளுக்கு துணை செய்வார். நம்ம தனிப்பட்ட முறையாக கூப்பிட்டாதான் கோவக்காரன் நம்ம காவக்காரன் லேட் பண்ணுவான். ஆகையினால் குடும்பத்தோடு கூப்பிடுங்க, ஓடி வந்து நமக்கு அருள்பாலிப்பார். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த பாடல் கந்தர் அலங்காரம் 50. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய்.
போற்றுவன் பிடிக்கும் பொழுது வந்து பெரும் நடிக்கும் பிரான் மருகா
பெரும் பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே.
இடிக்க அவுத்தனே.
இந்த 37வது பாடல்லையும் ராவுத்தனேன்னு கொடுத்துருப்பார் கடைசியாக முடிக்கும்போது. இந்த பாடல்லையும் ராவுத்தனேன், ராவுத்தனேன்றதை எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. நம்ம தமிழில் ராவுத்தனேன்ற பேர் அருணகிரிநாதர் அப்போ சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்கேன்.
நம்ம அருமையாக முருகப்பெருமானை சொல்லும்போது ராவுத்தனே அப்படின்றார். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமையில் ஏறும் ராவுத்தனே.
இடிக்கும் தனிமையில் ஏறும் ராவுத்தனே.
நாம் அது ஒரு நாள் என்ன பேருன்னு நினச்சிருந்தோம், முஸ்லீம் பேருன்னு நினைப்போம். அழகாக ராவுத்தனேன்னு முருகனை கூப்பிடுறாரு. தேவரீரின் இந்த பாடலுக்கான விளக்கம். தேவரீரின் திருப்புகழை எப்பொழுதும் போற்றி ஓதுபவன் அடியேன். பாருங்க, நிஜமாவே நான் எல்லாத்தையுமே சொல்லிக்கிறேன். நான் முழுசாக எதையும் பாடினது கிடையாது, படித்தது கிடையாது. சொல்கிறார் பாருங்க, தேவரீரின் திருப்புகழை எப்போதும் போற்றி ஓதுபவன் அடியேன்.
அடியேன்.
எனவே யமன் வந்து பாசக் கயிற்றை வீசி அடியேன் உயிரை பிடிக்கும் வேளையில் எழுந்தருளி வந்து அஞ்சாதே என்று கூறி அடியேனை ஆட்கொள்வாயாக.
வந்து கூறி
இப்போ தானே சொன்னேன், தினந்தோறும் திருப்புகழ் பாடுங்க, கந்தர் அலங்காரம் பாடுங்க, கந்தர் அனுபூதி பாடுங்கன்னு. திருப்புகழ் பாடினா நான் தினந்தோறும் திருப்புகழ் ஓதுறவன், படிக்கிறவன். என்ன யமன் வந்து பிடிக்க வந்தான்னா, பாசக்கயிற்றை வீசினான்னா, நீங்கள் அஞ்சேல்னு வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்றார்.
எழுந்தருளி வந்து ஆட்கொள்வாயாக.
ஆட்கொள்வாயாக என்று கூறி அடியேனை ஆட்கொள்வாயாக. காளிங்கன் என்னும் பெரிய பாம்பின் படத்தின் மீது நின்று கூத்தாடும் திருமாலின் திருமருகரே, கொடிய
பெரிய பாம்பின் மீது நின்று கூத்தாடும் பெருமாளின் திருமகன் சூரபத்மன்
சூர்பன்மன் நடுங்குமாறு கிரௌஞ்ச மலையை தன் பெரிய தோகையால் இடித்த தனியொரு மயிலின் மீது ஏறி வரும் சேவகரே.
நடுங்குமாறு கிரௌஞ்ச மலையை தன் பெரிய தோகையால் இடித்த தனி ஒரு மயிலின் மீது ஏறி வரும் சேவகரே. அதாவது
ராவுத்தனேன்னா சேவகரேன்னு அர்த்தம் கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா?
சேவகரே
ராவுத்தனே அப்படின்னுட்டு கூப்பிட்றார்.
சேவகரே.
நம்மளுக்கு அவர் சேவகனாக வந்து பணி செய்கிறவர். எவ்வளோ ஒரு முருகப்பெருமானை நம்மளுக்கு பாருங்கள், ஒரு திருப்புகழை கொடுத்துருப்பார். கோவக்காரன், காவக்காரன், வேலைக்காரன், எப்படி கூப்பிட்டாலும் நம்மளுக்காக ஓடி வரக்கூடியவர். அந்த மாதிரி ராவுத்தனே அப்படின்னு சேவகனே, சேவகரே வாங்க, வந்து எனக்கு துணை செய்யுங்க அப்படின்னுட்டு அருமையாக கூப்பிட்றாரு. இந்த பாடலை பாடுங்க, நம்மளுக்கு யம பயம் வராது.
அந்த மாதிரி இடையில திடீர்னு போகிற இடத்துல விபத்து நேராது, அது மாதிரியான மரணமெல்லாம் சம்பவிக்காது. இது யமபயம் தீர்க்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் 50வது பாடலாக கொடுத்துருக்காரு.
பாடல். படிக்கும் திருப்புகழ் போன்றவன் கூற்றுவன் பாசத்தால்
படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத்தனிமையில் ஏறும் ராவுத்தனே.
வந்து அஞ்சல் என்பாய் இடிக்கும் கலாபத்தனிமையில் யாவுத்தனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வாய் வருவாய் அருளாய் மறுவாய் மலராய் மணியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய்
திருப்புகழ் படிக்கும் அனைவருக்கும் அஞ்சேல் என்று அபயம் அளிக்கும் முருகப்பெருமான் கூற்றுவன் வரும்போது, யமன் வரும்போது என்னை வந்து நீங்கள் காத்து ரட்சிக்கணும்னு அருமையான கந்தர் அலங்காரத்தை கொடுத்துருக்காரு.
காட்சிக்கணும்.
இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. கேட்டு அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.